நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்க. சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டை நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு தலையீத்து சினை மாடுகள்ங்க ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ மாடுகளோட முழு தகவலும் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடையோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே வந்து ரெண்டுமே வந்து தலையீத்து சினை மாடுகள்ங்க. இந்த நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய ஹெச்எப் பார்த்துட்டிங்கன்னா தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இன்னொன்று வந்து செம்பூத்து ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அது பார்த்துட்டிங்கன்னா எட்டு மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு மாதத்துக்கு மேலே டைம் இருக்குதுங்க. ரெண்டு மாடுகளுமே வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயில் பகுதிக்கு அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேர்த்து வந்து ஒரு லட்சம் ரூபாய் வந்து விலை சொல்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட ஷேர் பண்ண டீட்டெயில்ஸை நான் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. உங்களுக்கு வந்து நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு ஒரு மாடு வேணும்னாலும் சரிங்க, இல்லை இரண்டு மாடுகள் வேணும்னாலுமே டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலில் வீடியோ பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பு எளிதாக்கி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணுங்கள்.